திருப்பூரில் இயேசுவின் சமாதானம் அப்படிங்கிற பேரில் திருப்பூரில் இருக்கக்கூடிய மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு சமபந்தி விருந்து நடத்தப்பட்டிருக்கிறது. அது வந்து ரோட்டரி கிளப் நிறுவனத்தால் நடத்தியிருக்கார்கள். இதற்கு இந்து முன்னணியுடைய தலைவர், மாநில தலைவர் கூடிய காடேஸ்வர் அவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். என்னென்னா அந்த மாதிரி ஒரு சமபந்தி விருந்து நடத்தினதோடு மட்டுமல்லாமல் அந்த நிகழ்ச்சிக்கு சென்றிருந்த தூய்மை பணியாளர்களுக்கு அங்கே வந்து ஒரு நோட்டீஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுவும் கிறிஸ்தவ மத சம்பந்தமான நோட்டீஸ்களையும் அங்கு வழங்கியிருக்கிறார்கள். அப்போ இது ஒரு மதமாற்றம் செயலோடு தானே இதை வந்து செய்திருக்கிறார்கள். இதை எப்படி வந்து ஒரு மாநகராட்சி வந்து இதற்கு வந்து ஒப்புதல் தரலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன இதில் ஒரு பியூட்டினா, இந்த நிகழ்ச்சியில் வந்து அந்த மேயர், அங்கே இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள் இவங்க எல்லாமும் அந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துட்டுருக்காங்க. கவுன்சிலர் இவங்கெல்லாம் அதில் கலந்துட்டுருக்காங்க. இதை விட இதில் இன்னொரு முக்கியமான குறிப்பிடத்தக்க விஷயம் என்னென்னா, ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சத்தியமங்கலம் பஸ் ஸ்டாண்டுக்கு அருகில் வந்து ஏற்கனவே இந்த பெஞ்சமின் அப்படிங்கிற ஆள் இந்த ரோட்டில் வந்து இந்த கிறிஸ்தவ மத நோட்டீஸ்களை கொடுத்து மதமாற்றம் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்திருக்கிறார். அப்பொழுது அதை தட்டி கேட்டு காவல்துறையில் புகார்லாம் கொடுக்கவுமே மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அப்போதைக்கு அவரை விட்டிருக்காங்க. அவர் தான் இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் கலந்து கொண்டு நடத்தி இதே போல் அந்த இடத்துல பிரசுரங்களை வழங்கியிருக்கிறார். இதனால் இன்றைக்கி இந்து முன்னணி அதற்கு கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கார்கள். ஆனால் அதே நேரத்தில் இந்த திமுக சார்பில் உள்ள அந்த மேயர் வந்து அப்படியெல்லாம் இங்கே எதுவும் நடக்கலை, இந்த மாதிரி நிறைய பேர், நிறைய தொண்டு நிறுவனங்கள் அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சமபந்தி விருந்து தரோம், விருந்து வைக்கிறோம் இவர்களுக்கு அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட வந்து கேட்கும் பொழுது நாங்கள் அதற்கு வந்து அனுமதி கொடுத்துருக்கோம், அவ்வளோதான் இங்கே நடந்தது. அவங்க வந்து அங்கே ஏதோ ஒரு விசிட்டிங் கார்டு, அந்த துண்டு நிறுவனத்தினுடைய விசிட்டிங் கார்டை கொடுத்துருக்காங்க, அதை தான் வந்து ஹிந்து முன்னணி வந்து துண்டு பிரசுரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை வந்து ட்விஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் நாங்கள் அதை வந்து அந்த மாதிரி என்ன நடந்ததுன்னு விசாரிக்கிறேன், ஏன்னா நான் நிகழ்ச்சியினுடைய இறுதியில் தான் நான் போய் கலந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் மேயர்.
இதில் ஒரு நல்ல விஷயம் நான் கேள்விப்பட்டது என்னென்னா, அங்கே வந்திருந்த அந்த தூய்மை பணியாளர்கள் வந்து அதுக்கு எதிர்ப்பும் தெரிவித்திருக்கிறார்கள்ங்கக்கூடிய செய்தியும் இருக்குது. இது என்ன அப்படின்னு சொன்னால், இது ஒரு வார்னிங். திருப்பி திருப்பி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஹிந்துக்களை நீங்கள் எவ்வளோ தூரம் தள்ளுறீங்களோ அவன் திருப்பி அடித்தாச்சுன்னா அதையும் கூட 10 பங்கு அடி பலமாக இருக்குங்கிறதோடு இண்டிகேஷன். இதெல்லாம் தூய்மை பணியாளர்களில் சிலர் அங்கேயே வந்து அதை கண்டிச்சிருக்காங்க. அதனால் நீ மேயராக இருக்கலாம், நீ வந்து கமிஷனராக இருக்கலாம், இன்னும் சொல்லப்போனால் கவுன்சிலராக இருக்கலாம், மாவட்டம், வட்டம், சதுரம், முக்கோணம், தலைகீழ் முக்கோணம், என்ன வேணாலும் இருக்கலாம். இதெல்லாம் வந்து ஹிந்துக்கள் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டார்கள் என்பதற்குள்ள ஒரு சின்ன இண்டிகேஷன் இது. தூய்மை பணியாளர்கள் அந்த இடத்துலையே எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள்னு. இப்போ மேயர் என்ன சொல்கிறாரு, அதில் வந்து துண்டுச்சீட்டு தான் கொடுத்தாங்க, எங்கள் முதல்வருக்கு கொடுக்குற மாதிரி, அவர் பேசுகிறதுக்கு மேடையில் கொடுக்குற மாதிரி ஏதோ துண்டு தான் கொடுத்துருக்கா, அதனால் இதில் என்ன பிரச்சனை இல்லை, விசிட்டிங் கார்டு அளவுக்கு.
விசிட்டிங் கார்டு
அப்போ எப்படி அப்போது பிரச்சாரம் பண்ணணும்னா அதுக்கு வந்து எப்படி 1க்கு 8 சைஸு, இல்லைன்னா 1க்கு 4 சைஸு, இந்த சைஸில் இருந்தால்தான் அது பிரச்சாரம்னு ஏதாவது இருக்கா உலகத்தில்?
சரியில்லை.
அது துண்டுச்சீட்டில் கொடுத்தா என்ன, பெரிய பேப்பரில் கொடுத்தா என்ன, போஸ்ட் ஒட்டினா என்ன?
இல்லை, அவர் என்ன சொல்றாரு, இந்த தொண்டு நிறுவனத்தினுடைய அட்ரஸை தான் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாரு.
அது அப்படின்னு அவர் ஒரு அட்ரஸ் இல்லாத ஒரு லெட்டரை அவர் அடித்து விட்டார். இப்போ இதை நல்லா கவனிக்கிறது என்ன அப்படின்னா, இதில் ரோட்டரி நிறுவனமும் சம்மந்தப்பட்டிருக்கிறது. இப்போ ரோட்டரி வந்து நாங்கள் தொண்டு எல்லாம் செய்வதற்காக எங்கள் மாமாவும் ஒருத்தர் தான் இல்லை கவர்னரெல்லாம் இருந்திருக்கார். அவங்க எனக்கு தெரிஞ்ச பல வருஷமாக அவங்க என்னெல்லாம் நிறைய சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் தெரியுது. இப்போ இதுக்கு வந்து ரோட்டரி இன்டர்நேஷ்னல் முதல்ல இதுக்கு மன்னிப்பு கேட்கணும். நீங்கள் வந்து ஒரு வாலண்டரி சர்வீஸ் பண்ணக்கூடிய ஆர்கனைசேஷனில் இந்த மாதிரி ஒன்று நடந்திருக்குதுக்கு அந்த டிஸ்ட்ரிக்ட் கவர்னர், அது என்ன டிஸ்ட்ரிக்ட் தெரில, அது திருப்பூர் டிஸ்ட்ரிக்டா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டா ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் என்னன்னு தெரில, அந்த ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் இப்போ இதுக்கு மன்னிப்பு கேட்கணும். இது உனக்குள்ள டியூட்டி. அந்த பிரசிடெண்ட் இதுக்கு யார் பொறுப்போ, இது என்ன செக்ரட்டரி யார் பொறுப்போ, அவரை நீங்கள் உடனே இப்போ ரோட்டரியை விட்டு வெளியில் நிற்கணும். இப்போ உங்களுக்குள்ள banner is no being misused. இதை இவர்கள் செய்யலைன்னா மதமாற்றம் என்ஜிஓக்கள் மாதிரி ரோட்டரியும் ஒரு மதமாற்ற கூட்டம் என்பதை ஒத்துக்கணும். இந்திய அரசு அதற்கு மேல் நடவடிக்கை எடுக்கணும். ரெண்டில் ஏதாவது ஒன்று நடக்கணும். நீங்கள் அப்போ இல்லை நாங்கள் இதுக்கெல்லாம் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்னால், ரோட்டரி என்ற ஒரு பேனரை பயன்படுத்தி இங்கே திருட்டுத்தனமான மதமாற்றத்தை செய்வதற்காக ரோட்டரியை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு ஆகும். ஸோ அதை வந்து ஒரு நாட்டில் பொறுத்து கொள்ள முடியாது. எவ்வளவோ ரொட்டேரியன்ஸ் இருக்காங்கல்ல, நீங்கள் உங்கள் ரொட்டேரியன் எல்லாம் இப்போ எழுதுங்க, அந்த கவர்னருக்கு நீங்கள் எல்லாம் இப்போ ஒரு கடுதாசி எழுதுங்க, இது எங்கள் ரோட்டரி வேல்யூஸுக்கு விரோதமானது, அதனால நீ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க. ஏதாவது ரொட்டேரியன் எழுதுறாங்களான்னு இப்போ பார்ப்போம். உண்மைக்குன்னு சரியான ரொட்டேரியனாக இருந்தால் நீ எழுதணும், செய்கிறாங்களான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து சமபந்தி போஜனம் என்ற பெயரில் பல அமைப்புகள் வேலை செய்கிறார்கள், அதுக்காக நாங்கள் கொடுக்கிறோம். ஹிந்து முன்னணியில் ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தியும் வீரத்துறவி அவர்கள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு தலைப்பில் நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க. அதில் நரநாராயண பூஜை என்பது கம்பல்சரி. அப்போ இந்த மாதிரியான சமுதாயத்தினருக்கு போஜனம் கொடுக்க வேண்டும் என்பது வந்து ஒரு வழக்கம். அவங்களுக்கு காலை கழுவி விட்டு பூஜையெல்லாம் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வழக்கம். சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆட்களெல்லாம் அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எல்லாருடனும் தொடர்பு எடுக்க பண்ண வேண்டும். அவங்க கோவில்களுக்கு போகணும், அவங்கள ஆர்கனைஸ் பண்ணணும்.
இது பல வருஷமாக ஹிந்து முன்னணி பேரியக்கத்தில் வீரத்துறை அவர்கள் வழிகாட்டி இது நடந்துகிட்டு இருக்கு. அப்போது இயல்பாகவே சமுதாயத்தில் அப்படி ஒரு உறவு ஏற்படும். இங்கே கரெக்டாக இந்த டிபார்ட்மெண்ட்டில், அதுவும் அந்த முனிசிபாலிட்டியில் அந்த ஒரு இதில் வந்து வருது அப்படின்னா, இது கிட்டத்தட்ட ஒரு ஸ்டேஜ் மேனேஜ்டு ஈவெண்ட்டு மாதிரி நடத்துகிறாங்க இந்த சமபந்தி விருந்து என்பதை.
இருந்துங்கிறதெல்லாம்.
இப்போ சமபந்தி விருந்துன்னு எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்றது தானே.
ஆமாம்,
இப்போ மேயர் என்ன சொன்னாங்க, எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் கடைசியாக வந்தேன்னு. அப்போ அந்த சமபந்தியில் அந்த மேயர் இல்லை. அப்போ மேயர் சமபந்தியில் சாப்பிடுவதில்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்ல. அப்படி தானே நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் ஆரம்பத்திலிருந்தே இல்லை? திமுக கொள்கை என்ன? நாங்கள் போட்ட பிச்சை.
சமூக நீதி.
அவங்க சொன்ன கொள்கை, நான் சொன்னதில்லை. ஈவேரா சொன்னது. நமக்கு இப்பொழுது 4 எதிரிகள்: பார்ப்பனர்கள், கிறிஸ்தவர்கள், துலுக்கர்கள், நம்மில் கீழ்த்தரமானவர்கள். இது ஈவேரா சொன்னது, நான் சொன்னதில்லை. அப்ப ஈவேரா கொள்கையை பின்பற்றக்கூடிய மேயர் சரியாக நடந்து கொண்டார். எப்படி? அந்த சமபந்தி விருந்து முடியக்கூடிய நேரத்தில் அப்படியே வந்து சீனுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கான சீனுக்கு வந்தார். அவரே ஒத்துக்கிட்டார், நான் சொல்ல. ஆனால் இவனுக்கு தெரு தெருவாக ஒன்று சொல்லுவான். என்ன சொல்லுவான்? வாஞ்சிநாதனுக்கு வந்து பாக்கி ஜாதிகளுக்கு மேலே துவேஷம் இருந்தது, அதனால தான் வாஞ்சிநாதன் ஏதோ ஒரு எஸ்சி சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பொம்பளை அந்த ஊருக்குள்ளோடி போகும்போது அந்த வண்டியை மறித்து பிரச்சனை பண்ணா, இதை எதிர்த்த காரணத்தினால் ஆஷ்துரையை தொட்டு கொண்டான். இந்த பயில கதை சொல்லுவான். ஆனால் இவன் எந்த ஆஷை வந்து வாஞ்சிநாதன் சுட்டு கொண்டாம்னு சொன்னாங்களோ, என்ன காரணத்துக்காக சொன்னாங்களோ, அதே வெள்ளைக்காரன் அவன் வந்து கோர்ட்டில் வந்து அந்த கேஸுக்குள்ள டைரியில் கொண்டு வரும்போது இந்த ஆஷை கொல்வதற்கு முன்னாடி நடந்த கூட்டங்களில் ஒவ்வொரு கூட்ட முடிவிலும் வாஞ்சிநாதன் பலருடன் சேர்ந்து சமபந்தி விருந்து சாப்பிட்டார். இது வாஞ்சிநாதன் வரலாறு. ஆனால் இந்த பயலுக்கு இந்த வரலாறு எப்படி சொன்னான் பார்த்தீங்களா?
அதான் அதான்.
இவனுடையும் கூட இந்த கம்யூனிஸ்ட்காரன் இன்னும் அதை அதிகம் சொல்லிக்கிட்டு கிடப்பான். நம்ம எதை கவனிக்கணும்னா, இதில் யார் உண்மைக்கும் தீண்டாமையை எதிர்த்து வேலை செய்கிறாரோ அவனை வந்து இவன் தீண்டாமைக்கு காரணம்பான். நாங்கள் தான் தீண்டாமையை ஒழிக்க போகிறோம்னு சொன்னால் இவனுகளை மாதிரி தீண்டாமையை பின்பற்றக்கூடியவன், தீண்டாமையை புகுத்தக்கூடிய ஒரு பயலும் உலகத்தில் இருக்க மாட்டான்.
கண்டிப்பாக.
இப்போ இவனுக்குள்ள காம்பினேஷன் யார் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா கிறிஸ்தவன். இப்போ இந்த கிறிஸ்தவனை பற்றி நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த திருச்சியில் ஒரு கேஸ் நடந்தது.
அந்த கேஸ் என்ன அப்படின்னு சொன்னால், போப்பு கிரிகோரின்னு ஒரு ஆள், அந்த ஆள் ஒரு பேப்பல் புல் இஷ்யூ பண்ணியிருக்கார். அந்த இஷ்யூவை பேஸ் பண்ணி வந்த ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பு என்ன சொல்லிச்சு அப்படின்னா, சில ஜாதி விஷயங்கள்லாம் நம்ம சர்ச்சில் பின்பற்றலாம்னு. இதை காணிச்சு பட்டியலினத்தைச் சேர்ந்த கிறிஸ்தவர்களை எங்கள் புதகாட்டில் புதைக்கப்படாது அப்படின்னு கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கி வச்சுருக்கான். அப்போ இந்த சமபந்தியை நடத்துகிற கூட்டணியை பாருங்க. ஒருத்தன் இப்படி ஆர்டர் வாங்கினவன், இன்னொருத்தன் நம்ம கீழ்த்தரமானவன்னு சொன்னவன்.
சொன்னவன்
அவன் இந்த ரெண்டு காம்பினேஷனும் சேர்ந்து யாருக்காக வேலை செய்கிறார்கள்? இஸ்ரவேலின் தேவருக்காக வேலை செய்கிறார்கள்.
வேலை செய்கிறார்கள்.
இத இந்த மண்ணில் இருக்கும் தெய்வங்களின் சார்பான இந்து முன்னணி இன்னைக்கு அதை கண்டிக்குது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ மூணு அந்நிய சக்தி இதில் இன்வால்வ்டு. முதல் அந்நிய சக்தி யாரு? டைரக்டாக இஸ்ரவேல் சக்தி.
இஸ்ரவேல் சக்தி.
இன்னொன்று இஸ்ரவேல் சக்திக்கு கூட சேர்ந்தக்கூடியது. மூணாவது என்னன்னா தனி நபர் கிடையாது, காமன் கொள்கை. என்ன கொள்கைன்னா தீண்டாமை என்பதை முழு மூச்சாக கொன்ற கொள்கை. இந்த மூன்று அயோக்கியனுக்கு எதிராக இன்னைக்கு ஹிந்து முன்னணி ஒரு போராட்டத்தை இன்னைக்கு முன்வைத்திருக்கிறது. இது முதல் முறை இல்லை. ஏற்கனவே சேலத்தை சுற்றி பல பள்ளிகளில் இதே மாதிரி கிறிஸ்தவ பிரச்சாரம் வந்தது. அங்கே ஸ்ரீனிவாசன் அப்படிங்கக்கூடிய ஹிந்து முன்னணி பொறுப்பாளர் அதை தொடர்ந்து எதிர்த்து வந்தார்.
இது வந்தார்.
அதே மாதிரி இப்போ வந்து அச்சங்குன்றம் கிராமம், அங்கே இந்த மாதிரி பள்ளிக்கூடம், அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடத்தில் நடக்கக்கூடிய மதமாற்றத்தை இழுத்து அந்த ஊர் மக்கள் போராடினார்கள். அதற்காக அவங்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க. இன்றைக்கி மானமுள்ள அந்த ஊர் ஹிந்துக்கள் அவங்க குழந்தைகள்லாம் அங்கேருந்து பக்கத்தில் வீரகேரளம்புதூர் கவர்மெண்ட் ஸ்கூலில் 2 பேர் அவங்க முழு நேர வேலையே என்னென்னு அந்த கிராமத்தில் இருக்கிற 100 சில்லற குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு கூட்டு போயிட்டு கொண்டு வருது.
குழந்தைகளை கொண்டு போயிட்டு.
எப்படியாவது கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் போய் நீங்கள் திருப்பி சேருங்கன்னு அவங்கள வந்து டிபார்ட்மெண்ட்லேருந்து பலர் வந்து வற்புறுத்துகிறார்கள். அதையும் மீறி இன்றும் அவர்கள் இந்த சிரமத்தையும் பொருட்படுத்தாமல் இந்த ஒரு நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த அரசு is agenda driven. இந்த அரசுல எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அங்கங்கெல்லாம் வந்து ஹிந்து எதிர்ப்பு, கிறிஸ்தவ துலுக்க ஆதரவு விஷயங்களை புகுத்துவது. என்ன இடையில பாருங்க, ஒரு ப்ரோக்ராம் எங்கே நம்ம திருநெல்வேலியில் அந்த பள்ளிக்கூட லோகோவில் வந்து துலுக்கம் முறை இருக்குது.
ஆமாம்,
அரசு விழா நல்லா தெரிஞ்சுக்கணும். இடம் இருக்கிறது அந்த பள்ளிக்கூடத்தில், அதுக்கு அந்த துலுக்க லோகோவை தமிழ்நாடு லோகோவோட சேர்த்து போடுறது. இந்த மாதிரி வேறு ஏதாவது பள்ளிக்கூடத்தில் நீங்கள் வென்யூ கொடுத்ததில் அரசு விழாவில் அவன் லோக்கல் லோகோவை போட்டிருக்கீங்களா?
கிடையாது.
இல்லை இல்லை. அப்போ இந்த அரசோட நோக்கம் என்ன?
அரசு எங்கெங்கெல்லாம் அரசு துலுக்க கிறிஸ்தவர்களை ப்ரமோட் பண்ணணுமோ அங்கெல்லாம் ப்ரமோட் பண்ணும், எங்கெங்கெல்லாம் ஹிந்துக்களை ஒழிக்க வேண்டுமோ அதங்கெல்லாம் ஒழிக்கும். இது இந்த அரசாங்கம் ஒரு அஜெண்டாவாக எடுத்து செய்கிறது. ஹிந்து முன்னணி பேரியக்கம் தொடர்ந்து இதை எதிர்த்து வருகிறது, வெற்றியும் கண்டு வருகிறது. இதான் வீரத்துறவி சொல்லுவார் எப்போ, டேய் ஜெயிக்க பிறந்தவன் ஹிந்து டாம்பர். ஹிந்து தோல்வியே கண்டதில்லை, ஹிந்து என்றைக்குமே வெற்றி. இன்னைக்கு அந்த போராட்டத்தை தொடர்ந்து ஹிந்து முன்னணி பேரியக்கம் நடத்தி வெற்றி கண்டு வருகிறது. ஹிந்து முன்னணிக்கு எமது பாராட்டுக்கள். ஹிந்து முன்னணி அமைப்பு கூட உடன் நம்ம ஒவ்வொரு ஹிந்துவும் இணைந்து வேலை செய்ய வேண்டும். இது இந்த விஷயத்தை நம்ம இப்போ படித்து கேட்டால் நாளைக்கு ஹிந்துக்கள் இந்த நாட்டில் இருப்போமோ என்ற ஒரு நிலை ஏற்பட்டால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை.